அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கடன் தொல்லை கழுத்தை நெரிக்கும் போதும், குடும்பத்தை வறுமை ஆட்கொண்டுள்ள போதும் சில எளிய பரிகாரங்களை செய்து வரும்போது அதிலிருந்து நாம் மெல்ல மெல்ல விடுபட்டு மீண்டு வரலாம். கடனில் மூழ்கியிருப்பவர்களுக்கு நிம்மதி என்பதே இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாக நகரும். சொல்ல முடியாத அளவுக்கு மன உளைச்சலுக்கும் ஆளாகி விடுவாங்க. இப்படி சிக்கல்கள்ல மாட்டிக்கொண்டிருப்பவங்க ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பை வைத்து பரிகாரமாக செய்யலாம். வாங்க, அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி, வெல்லம் ஒரு கைப்பிடி என இரண்டையுமே ஒரு கிண்ணத்துல போட்டு தண்ணீர் ஊற்றி இரவு முழுவதும் ஊற வைத்து விடுங்க. மறுநாள் காலை இந்த ஊறிய பாசிப்பருப்பை பசுமாட்டிற்கு உங்கள் கையாலேயே தந்துவிட்டு கடனிலிருந்து விடுபட வேண்டும் என்று கோமாதாவிடம் மனதார பிரார்த்தித்தால் கடனிலிருந்து மீண்டு வர முடியும். அல்லது ஒரு கைப்பிடி பச்சரிசியை இரவில் ஊற வைத்து மறுநாள் காலையில் சர்க்கரை வாழைப்பழம் கலந்து பசுவிற்கு தந்தால் கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். அதே போல வெள்ளிக்கிழமைகள்ல அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய், மிளகு, கடுகு, சீரகம், மஞ்சள், எண்ணெய், நெய், சர்க்கரை, காய்கறிகள் அனைத்தையும் ஒரு கிண்ணத்துல வரிசையாக வைத்து பூஜை செய்து ஆரத்தி எடுங்க. இதனால் இந்த மளிகை பொருட்கள் குறைவில்லாது வற்றாது நிறைந்திருக்கும். வீட்டை சுற்றி நீரோட்டங்கள் இல்லாவிட்டாலும் செயற்கையாக அமைத்து கொண்டால் பணப்புழக்கம் உயரும் என்பாங்க. அதே போல வீட்டு வாசல்ல மருதாணி இலைகளை கொத்தாக தொங்க விடுங்க. இரவு தூங்கச் செல்லும் போது தலைக்கு அருகில ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து கொண்டு படுக்க வேண்டும். மறுநாள் காலையில் நீங்கள் தூங்கி எழும்போது உங்கள் மனச்சோர்வு, மன அழுத்தம், மனக்குழப்பம் அனைத்தும் நீங்கியிருக்கும். அந்த டம்ளரில் உள்ள தண்ணீரை காலையில் எழுந்ததுமே மரத்திற்கோ அல்லது வீட்டிற்கு வெளியிலோ ஊற்றிவிடுங்க. பூஜை அறையில ஒரு பாத்திரத்துல தண்ணீர் நிரம்பி வைத்திருங்க. இந்த நீர்ல சிறிது பச்சை கற்பூரம், லவங்கம், துளசியையும் போட்டு வைங்க. இந்த தண்ணீர் செல்வத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டதாம். மேலும் இதே நீர்ல சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்யும் போது இறை சக்தி கூடும் என்பது நம்பிக்கை ஆகும். மறுநாள் இந்த நீரை கீழே கொட்டிவிடாமல் நாம் குடிக்கலாம். அல்லது சமையலறை, பீரோ வைக்கும் அறைகளில் தெளித்து விடுங்க. இதனால் வீட்டில் பண கஷ்டம் நீங்கும்.
அதே போல ஒரு சிவப்பு துணியில கொட்டைப்பாக்கு, பச்சரிசி, குங்குமம் இந்த மூன்று பொருளையும் சேர்த்து வைத்து முடிச்சு போல கட்டுங்க. இதனை யாரும் தொடாத வகையில பூஜை அறையில வைத்து விடுங்க. ஒரு வருடம் கழித்து இந்த முடிச்சை ஓடும் ஆற்றிலோ அல்லது கடலிலோ போட்டு விடுங்க. இதனால் உங்களை பிடித்துள்ள தரித்திரம், சாபம், தீய சக்தி அனைத்துமே விலகி ஓடிவிடும். ஆறு கடலில் போட முடியாமல் இருந்தால் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில தூரமாக போட்டு விடுங்க. இதுல உங்களால முடிந்த ஏதாவது ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய கழுத்தை நெரிக்கும் கடன் தொல்லை நீங்கி நீங்க நிம்மதியாக வாழலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.